வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. பாஜகவுடைய தேசிய செயல் தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட நிதின் நபின் இருக்கார்ல, அவரை சந்திச்சிருக்காரு அண்ணாமலை. அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காரு. ஆர்கனைசேஷன் ரிவ்யூ மீட்டிங்ல பங்கேற்பதற்காக டெல்லி வந்தேன், செயல் தலைவரை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. தேசிய பொறுப்பு அண்ணாமலைக்கு லோடிங் ஆகிருக்கு அப்படிங்கிற சிம்டம்ஸ் வந்துருக்கு, ஒன் பை ஒன்னா வந்துருக்கு. Most probably national general secretary பொறுப்பு அண்ணாமலைக்கு எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு bjp யில் மொத்தம் எத்தனை நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க அப்படின்னா 8 நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரிஸ் இருக்காங்க, 8 பேர் இருக்காங்க. ஒன்பதாவதாக அண்ணாமலையையும் அந்த பட்டியலில் சேர்க்க டெல்லி மேலிடம் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய போஸ்டிங்கு. அண்ணாமலைக்கு 40 வயசு தானே ஆகுது. இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரிஸாக இருக்கக்கூடியவங்களுடைய பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 60+ தான். அதில் அண்ணாமலை தான் மிகவும் குறைந்த வயதில் இருக்கிறவர். இப்போவே இந்த பெரிய பொறுப்புனா இன்னும் பல வருடங்களில் அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு போவார் அப்படிங்கிறது தெரியலை. தேசிய அரசியலில் அண்ணாமலைக்கு தவிர்க்க முடியாத இடம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதற்கான அறிகுறிகள் ஒன் பை ஒன்னாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து ஸ்டெப் டவுன் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட் 8 மந்த்ஸாக அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படலை, எந்த பதவியும் வழங்கப்படலை. பட் ஸ்டில் அவர் பாஜகவுக்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளை modi அசைன்மெண்டா அண்ணாமலைக்கு கொடுத்தாரு. அதை ஃபென்டாஸ்டிக்காக அண்ணாமலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. பொறுப்பும் வரப்போது, எந்த பொறுப்பும் இல்லாமலேயே இன்னும் தொண்டர்கள் அவர் பக்கம் தான் நிற்கிறாங்க. இதில் பாஜகவுடைய தேசிய ஜெனரல் செக்ரட்டரி போஸ்டிங்கெல்லாம் கிடைச்சிச்சுன்னா தரமான சம்பவமாக இருக்கும். புதுக்கோட்டைக்கு அமித்ஷா வந்திருந்தாருல, அப்பவே அண்ணாமலைக்கு ஒரு தேசிய அளவில் ஒரு பொறுப்பு, மிக முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட போகுது அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. காரணம், அந்த பொதுக்கூட்டத்தில் பேசினவங்களுடைய பட்டியலை பாருங்களேன். ஃபர்ஸ்ட்டு மூத்த தலைவர்கள்லாம் பேசினாங்க. ஹெச் ராஜா, தமிழிசை அவர்கள், இவங்கெல்லாம் பொன்னாரு, இவங்கெல்லாம் பேசினாங்க. இவர்களுக்கு பிறகு nainar நாகேந்திரன் பேசினார். ஆக்சுவலாக அவருடைய கேம்பெயின் நிறைவு விழா தான் நடக்குது. அவர் தான் அமித்ஷாவுக்கு முன்பாக அவர் தான் பேசியிருக்கணும். ஆனால் மூத்த தலைவர்களுடைய ஸ்பீச்சுக்கு பிறகு nainar பேசுறாரு. nainar பேசினதுக்கு அப்புறம் எல் முருகன் மத்திய இணை அமைச்சர் பேசுறாரு. அவருக்கு அப்புறம் அண்ணாமலை பேசுறாரு. அதன் பிறகு அமித்ஷா. அமித்ஷாவுக்கு முன்னாடி அண்ணாமலை பேசிட்டு அமித்ஷாவை பேச கூப்பிடுறாரு. ஸோ இந்த ரேங்கிங்கை வச்சு பார்க்கும்போது தேசிய அளவில் அண்ணாமலைக்கு வெகு விரைவாக பொறுப்பு வழங்கப்பட இருக்கோ அப்படின்னு நேத்தே தோணுச்சு. இன்னைக்கு அதற்கான சிம்டம்ஸ் தெரிஞ்சிருச்சு. நிதின் நபீனை அண்ணாமலை சந்திச்சிருக்காரு. வெகு விரைவாக அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் பாஜக தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி பாஜக மேலிடம் வெளியிட இருக்காங்க. சில பேருக்கு கவலை, தேசிய அரசியலுக்குள்ள போயிட்டா தமிழ்நாடு அரசியலுக்குள்ள அண்ணாமலை வரமாட்டாரா அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தேசிய பொறுப்பு அண்ணாமலைக்கு வழங்கப்பட்டாலும் அவர் தமிழக அரசியலில் தான் அவருடைய கவனம் அதிகமாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக மாநில தலைவராக மீண்டும் அண்ணாமலையை தான் டெல்லி மேலிடம் கொண்டு வருவாங்க. அதற்கு இடைப்பட்ட காலத்தில் பொறுப்பு எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்க வேண்டாம் அண்ணாமலை அப்படிங்கிறதுக்காக பொறுப்பு அண்ணாமலைக்கு வழங்கப்படுது. மறுபடியும் தமிழக அரசியலுக்குள்ள தான் அண்ணாமலை வருவார். ஏன்னா அதுக்காக தான் அவர் அரசியலுக்குள்ளவே பிரவேசம் பண்ணார். திராவிட கட்சிகளை வீழ்த்தி பாஜகவை மலர வைக்கணும் அப்படிங்கிறதான் அந்த மோட்டோவோட தான் அரசியலுக்குள்ளே வந்தார் அண்ணாமலை. அதனால டெஃபினட்டாக 2026 எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு இதை நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காங்கிரஸ் திமுக இடையே பெரிய பஞ்சாயத்து. மாணிக்கம் தாக்கூர் அதிகார பகிர்வு தொடர்பாக விவாதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு மாணிக்கம் தாகூர் பதிவு போட்டதுக்கு இப்போ திமுகவினர் ஒட்டுமொத்தமாக கொந்தளிச்சு மாணிக்கம் தாக்கூரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல சமீபத்தில் எம் அப்துல்லா என்ன சொன்னாருன்னா, RSS உடைய குரலாக இருக்கு மாணிக்கம் தாகூர் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிகார பகிர்வு கேட்டா, அதிக சீட்டு கேட்டா உடனே RSS உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகளை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய உரிமையை கேட்கறாங்க, அதிகார பகிர்வு வேணும். ஏன்னா ஓட்டு கேட்டு போகும்போது கூட்டணி கட்சிகளும் அதனுடைய உறுப்பினர்களும் கொடியோட தான் வராங்க. அப்ப வெற்றியில எல்லாருக்கும் பங்கு இருக்கு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் மட்டும் அந்த அதிகாரத்தை அனுபவிக்கிறாங்க. அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி. அதிமுக பாஜக கூட்டணியிலையும் பாஜக அதிகார பகிர்வை டெஃபினட்டா கேட்கணும், தொகுதி பங்கீடும் அதிகமாக கேட்கணும். இது அவங்களுடைய உரிமை. அதிகார பகிர்வை கேட்டாலே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஏன் திராவிட கட்சிகள் இப்படி கொந்தளிக்கிறாங்க? திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வேற யாரும் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமா இருக்காங்க. திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் தான் யோசிக்கணும், இவங்களோட கூட்டணிக்கு போலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு டெஃபினட்டா வேணும். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? edappadi palanisamy அவர்கள் தமிழக ஆளுநர் ரவி அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு லாஸ்ட் 4.5 வருடங்கள்ல 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு திமுக ஆட்சியில ஊழல் நடந்திருக்கு, ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனு வழங்கியிருக்காரு. கவர்னர் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு edappadi palanisamy அவர்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.